அருண்க்கும் விஜய்க்கும் இன்னைக்கு ஹர்ட் ஆயிட்டாங்க, டாக்டர் கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 88 ticket to finale task வந்து நடந்துட்டே இருந்ததுங்க. 10 பேருக்குள்ள டாஸ்க் நடக்கிறதுனால கொஞ்சம் பார்க்கறதுக்கு இருக்கு. பட் பயங்கரமா சண்டை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்டா நடந்த அந்த ஸ்னூக்கர்ஸ் கேம்ல வந்து பாயிண்ட்ஸே எடுக்கலங்க. பவித்ரா பாயிண்ட்ஸ் எடுக்கல, அருண் எடுக்கல, விஷால் எடுக்கல, ஜாக்லின் எடுக்கல, இவங்களுக்குலாம் பாயிண்ட்ஸே வரல. சூப்பரா ப்ளே பண்ணது பாத்தீங்கன்னா தீபக், சௌந்தர்யா, ராணவ், ரியான் இவங்கெல்லாம் வந்து சரியான ஷாட் போட்டு சூப்பரா விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த டெலிஃபோன் வாய்ஸ்ல வந்து பிக் பாஸ் வந்து மஞ்சரி கிட்ட வந்து கொடுத்த டாஸ்க் ரயான் பண்ணாரு. கலரிங் பண்ண வச்சுட்டாங்க. சரியான கலருங்க, அது ரெட்டா ஆரஞ்சா எல்லோவான்னு தெரியல, ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது. கம்ப்ளீட் கலரிங் பண்ணிட்டு ரயான் வந்து கம்ப்ளீட்டா மாறிட்டாரு, வித்தியாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பட் அவருக்கு வந்து பியூட்டிஃபுல்லா இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா பாத்தீங்கன்னா இந்த ட்ரம் டாஸ்க்ல வந்து கொஞ்சம் அடிபட்டதுங்க. அடிபட்டோன்னா அந்த கேமை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. நல்ல வேளை விஷாலுக்கும் அருணுக்கும் அந்த அளவுக்கு பெருசா அடிபடலை, பெருசா காயம் வராதது ஒரு சந்தோஷங்க. எப்படியோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தினமும் என்னோட வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.